ஃபேண்டா தெரியுதுல.
கம்முன்று கம்முன்றுல.
முத்தான முதல் வெற்றி புள்ளி மெஞ்ஞானபுரம் அணியினருக்கு. தேர்ட் ரைட் சக்கமாலபுரம் தேர்ட் ரைட்.
அங்கிட்டு இல்ல ஓட்டிக்கல, இங்கிட்டு.
இவன் ஊழ வந்து
சூப்பர்.
ஒரு புள்ளி மெஞ்ஞானபுரம் அணியினருக்கு. கடைசி 5 நிமிட ஆட்டம்.
பெரிய சைடு.
மீண்டும் ஒரு புள்ளி சக்கமாலபுரம் அணியினருக்கு. சக்கமாலபுரம் 4, மெஞ்ஞானபுரம் 2. 2 புள்ளி வித்தியாசம். சக்கமாலபுரம் 4. இதுக்கு அடுத்த ஆட்டம் இந்திர சக்தி இந்திரா நகர் பழுவேட்டு புதூர் பாண்டியபுரம். சீக்கிரம் வாங்க. அதுக்கடுத்து அம்மன் பஸ் கபடி தோரந்த இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த நண்பர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக
மீண்டும் சக்கமாலபுரம் அணியினருக்கு
விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
குட்ட போலீஸ்.
அவங்களும் என்ன கேட்க போறாங்க?
கம்முன்றுல, சத்தம் போடாத. மண்ணு.
சக்கமாலபுரம் 5 வெற்றி புள்ளிகளையும் மீண்டும் ஒரு புள்ளி சக்கமாலபுரம் அணியினருக்கு. சக்கமாலபுரம் தேர்ட் ரைடு. கடைசி 3 நிமிடம். சக்கமாலபுரம் தேர்ட் ரைடு.
உன் கண்ணுக்கு நேரா வச்சுக்கோ, தூசி பறக்காது.
ஞானபுரத்துக்கு 2 வெற்றி புள்ளிகள். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
மெஞ்ஞானபுரம் எடுத்துள்ள புள்ளி 4, சக்கமாலபுரம் எடுத்துள்ள புள்ளி 6. 2 புள்ளி முன்னிலையில் சக்கமாலபுரம் அணியினர்.
எட்டாவது பரிசு வாரி வழங்கியவர்கள் திரு கிருஷ்ணாமித்தவர் அவர்கள் மற்றும் பொன்கருப்பையா தென்றல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரருக்கு வழங்கப்படுகிறது.
ரைடு வேற வச்சு பிடிக்கலான்னு பார்க்காங்க.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
அருமையான பிடி, ஒரு வெற்றி புள்ளி.
சக்கமாலபுரம் ஒரு வெற்றி புள்ளி. சக்கமாலபுரம் 7, ஆம்ப்ரோஸ் 4, 3 புள்ளிகள் வித்தியாசம்.
சூப்பர் டாக்கிள் 2 பாயிண்ட்.
ஒரு புள்ளி சக்கமாலபுரம் அணியினருக்கு. இதுக்கு அடுத்த ஆட்டம் ஆட வேண்டிய அணி இந்திரசக்தி இந்திரா நகர், அவரை எதிர்த்து புது கோவிந்தன் புதூர் படையபுரம். ஒரு புள்ளி மெஞ்ஞானபுரம் அணியினருக்கு.
2 பாயிண்ட்.
சூப்பர் டக்கர், 2 வெற்றி புள்ளிகள். 7-7, இரு அணிகளுமே தலா 7-7.
இந்த மேட்ச் மட்டும் ஒரு பாயிண்ட் எடுத்தா நம்ம தான்
7-7.
இல்லாட்டி ட்ரா ஆயிடும்ல. இல்லை, ஜெயிக்கணும்ல எப்படியாவது.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். 7-7.
ட்ரா ஆகக்கூடாது.
இரு அணிகளுமே தலா 7-7.
இதற்கு அடுத்த ஆட்டமாக நாம் அழைப்பது கோவிந்தன் புது பாண்டியாபுரம், அவர்களை எதிர்த்து இந்திரசக்தி இந்திராநகர். இரு அணி வீரர்களும் எங்கிருந்தாலும் உடனடியாக இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மூன்றாவது குவார்டர் கோவிந்தன் புது பாண்டியாபுரம் அவர்களை எதிர்த்து இந்திரசக்தி இந்திரா நகர். இரு அணி வீரர்களும்.
இந்த ஆட்டம் இறுதி நிறைவுற்றது. இந்த ஆட்டம் டைபிரேக்கர் முறையில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இரு ஒரு புள்ளி மெங்கானபுரம் அணியினருக்கு. நம்பர் 5. ஒரு புள்ளி மெங்கானபுரம் அணியினருக்கு.
நம்ம தான் ஜெயிச்சிருவோம் பாரு.
Menganapuram second raid.
கெத்து.
நம்பர் 45.
ஏழு இங்க இருக்காங்களா?
இரு ஓட்டம். ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி. 4 மெங்கானபுரம், புள்ளி சாடும் முயற்சி சக்கமால்புரம். Second raid number 7.
இதற்கு அடுத்த ஆட்டமாக கோவிந்தன் புதூர் பாண்டியாபுரம் அவர்களை எதிர்த்து
ஒரு புள்ளி மெஞ்ஞானபுரம், ஒரு வெகுமதி புள்ளி
இந்திரசக்தி இந்திரா நகர். இரு அணி வீரர்களும் தங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
5 மெஞ்ஞானபுரம், 1 சக்கமால்புரம். 4 புள்ளிகள் வித்தியாசம். மீண்டும் ஒரு புள்ளி மெஞ்ஞானபுரம் அணியினருக்கு. Third raid. 6-1 Sakkamalpuram.
இவர் வேற காலை வந்து உள்ள விடுறாங்க. ஒன் சைடு அடிக்கமுல.
ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி சக்கமால்புரம். 3-6.
எத்தனை? 9? 6. சக்கமாபுரம் 6, நம்ம 9. நம்ம 9னா அப்படி பாயிண்ட் 9. 10ல.
ஒரு புள்ளி மெஞ்ஞானபுரம். ஒரு வெகுமதி புள்ளி சக்கமால்புரம், ஒரு வெற்றி புள்ளி மெஞ்ஞானபுரம். 8 மெஞ்ஞானபுரம், சக்கமால்புரம். இந்த ஆட்டத்தில் மெஞ்ஞானபுரம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.